கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே உங்கள் அனைவரையும் தினமரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் இறை பணியில் இணைவோம் மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி எட்டு முடிய வசனங்கள் அப்பொழுது இயேசு தம் சீடரை நோக்கி அறுவடை மிகுதி வேலையாட்களோ குறைவு ஆகையால் தேவையான வேலையாட்களை தமது அறுவடைக்கு அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் என்றார் பிரியமானவர்களை இறை அழைத்தல் என்பது வெறுமனை குருக்களுக்கும் துறவிகளுக்கும் மட்டுமல்ல மாறாக மக்களின் மனங்களில் இறையரசின் கனவுகளை விதைத்து அதன் பலன்களை அறுவடை செய்வதற்கு துணிவுடன் முன்வரும் நாம் ஒவ்வொருவரும் தேவை இறை நற்செய்தியை பரப்புவதற்கு ஓநாய்கள் மத்தியில் செல்லக்கூடிய ஆட்டுக்குட்டிகள் இயேசுவுக்கு தேவை நீல அகலம் உயரம் என்று எல்லா பக்கத்திலும் அளவுக்கு அதிகமாய் வளர்ந்திருந்தான் கோலியாத்து அந்த மனித மலையோடு மோத தன் மீது தற்காப்புக்காக போடப்பட்ட கவசங்களை எல்லாம் கலற்றிவிட்டு கையில் கள்ளும் கவனம் எடுத்து புறப்படும் தாவீதை நாம் பார்க்கலாம் அந்த சிறியவன் தாவீதுக்கு எங்கிருந்து இந்த வீரம் வந்தது தன்னையும் தன் ஆடுகளையும் இரத்த பிடித்த மிருகங்களிடமிருந்து காத்த இறைவன் இந்த மனித மிருகத்திடமிருந்து தன்னையும் தன் மக்களையும் காப்பார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கைதான் ஓநாய்கள் மத்தியில் ஆட்டுக்குட்டி செல்லுமா ஆட்டுக்குட்டியான தாவீது சென்றான் மலை போன்ற கோழியாத்தை வெற்றி பெற்றான் ஆட்டுக்குட்டிகள் மத்தியில் இறை நம்பிக்கை இருந்தால் ஓநாய்கள் மத்தியில் தலை நிமிர்ந்து வீர நடை போடலாம் இயேசுவின் அழைப்பை ஏற்று அவரின் ஆட்டுக்குட்டியான நாமும் அறுவடையின் வீரர்களாய் மாறுவோம் இறை நற்செய்தியை உலகெங்கும் பறைசாற்றுவோம் அன்பு இறைவா நாங்கள் ஒவ்வொருவரும் இறை பணியில் இணைந்து நடைபோட எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா ஆமேன்